வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். Vavuniya தோணிக்கல் லக்ஷபானா வீதி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றே முக்கால் பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு போகின்ற பாதை கிட்டத்தட்ட ஒரு பத்தடி அகலத்தில் அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். அதாவது ஆட்டோ போகும், காரும் வந்து போகக்கூடிய ஒரு பாதையாக தான் இருக்குது. மற்றபடி டிராக்டர் வந்து போகாது, ஆட்டோ கார் அதுகளெல்லாம் போகும். ஒரு அளவான பாதை தான். காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து ஒன்றே முக்கால் பரப்பு இருக்குது. மூன்று பக்கங்கள் வந்து கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் அடைச்சிருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் வந்து கட்டியிருக்குது. இதோட சரியான முகவரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கம் தொண்ணூற்றி ஒன்பது லக்ஷபானா வீதி, தோணிக்கல், Vavuniya, அதான் அட்ரஸ். அதாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நேர் எதிராக முன்னுக்கு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒன்றே முக்கால் பரப்பும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபா வந்து சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. காணிக்குள்ளே வந்து ஒரு தற்காலிக வீடு ஒன்று இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, டொய்லெட் வசதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் மரங்கள் நிற்கிது, ஒரு நாலஞ்சு தென்னை மரம் நிற்கிது, ஒரு பிலா மரம் ஒன்று நிற்கிது, மற்றது தேசி மரம் ஒரு நாலஞ்சு தேசி மரம் நிற்கிது. இப்படி ஒரு கொஞ்சம் மரங்கள் நிற்கிது. பாதையினுடைய அமைப்பு தான் கொஞ்சம் காணாமல் இருக்குது. மற்றபடி ஓரளவு வந்து நீங்கள் கார்கள் ஆட்டோக்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதுகள் வந்து கொண்டு வரக்கூடிய அளவான பாதையாக தான் இருக்குது. உண்மையாக சொல்ல வேணும்னு சொன்னால் இந்த காணி வந்து ஒரு டவுன் பிரதேசத்துக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து பாடசாலைகள், ஆலயங்கள், வைத்தியசாலை, தபால் நிலையம், ரயில்வே ஸ்டேஷன், பேருந்து நிலையம், கச்சேரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறுகிய தூரங்களுக்குள்ளே தான் உங்களை உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தாரன். அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார், லண்டனில் இருக்கிறார். அவருடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை தாரன். அவருக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை, பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.